ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே பிரச்சனைகள் வரக்கூடியது தாங்க. பண பிரச்சனையோ இல்லை வந்து உங்களுக்கு கடன் பிரச்சனையோ இன்னும் வந்து உங்களுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் வாழ்க்கையில் வந்துன்னு போயிட்டு தான் இருக்கும். இதில் தலையாய பிரச்சனை என்னென்னா பண பிரச்சனை தான். இதனால தான் நமக்கு எல்லா இதுவுமே வருது. அதனால தான் நான் பணத்தை பற்றி நிறையா போட்டிருக்கேன். நான் வந்து இப்போ இந்த வீடியோவில் போட்டிருக்கிற இதை வந்து நீங்கள் இப்போ தப்பாமல் பாருங்கள். இது வந்து உங்களுக்கு பண பிரச்சனை பணத்தடையெல்லாம் நீக்கி உங்களை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். பிரச்சனையை கண்டு பயந்தே ஓடாதீங்க. நான் ஒரு அம்மாவா சகோதரியாக உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து யூடியூப் சேனல் மூலமாக நிறைய டிப்ஸு சொல்லியிருக்கேன். அதை பண்ணிவிட்டு வெளில வாங்க, எந்த தவறான முடிவுக்கும் போகாதீங்க. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த பண பிரச்சனைக்கான இதை பார்ப்போம். அதாவது வந்து எவ்ரி மண்டே நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா வீட்டு வாசக்கதவு கிட்ட நில்லுங்க. கையில் வந்து பட்டை சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, மசாலா பட்டை, அதோட பவுடரையும் கொஞ்சம் வந்து சால்ட்டு போட்டுக்கோங்க. ஸ்டோன் சால்ட்டு கிடையாது, எந்த சால்ட் வேணாலும் போட்டுக்கலாம். சால்ட் எதுக்குன்னாக்க நெகட்டிவ் எனர்ஜியை ரிமூவ் பண்ணிவிட்டு பணம் வர தடையை நீக்கும். இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, பட்டை பவுடர் வந்து பணத்தை அட்ராக்ட் பண்ணுற கெப்பாசிட்டி. ஸோ ரெண்டையும் சேர்த்து கலந்து கையில் வந்து இப்படி உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி ரவுண்டு போட்டுட்டு நான் வந்து மணி மேக்னெட்டை, எனக்கு வந்து நிறையா பணம் வந்துட்டுருக்கேன், வியாபாரம் நல்லா நடக்கிறது, என் ஹெல்த்து நல்லா இருக்குது, எங்கள் ஃபேமிலி மொத்தம் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், நல்லா வந்து எல்லா சௌகரியமும் எனக்கு வாழ்க்கையில் கிடச்சிருக்கு, எனக்கு எல்லாமே நல்லா போயிட்டுருக்கு, பணம் நிறையா வருது, எனக்கு பணம் வந்து ஷார்ட்டேஜே கிடையாது, மேலே மேலே பணம் நல்லா பெருகிறது, என்கிட்ட நிறைய சேவிங்ஸ் இருக்குது, எனக்கு நிறைய தங்கம் இருக்குது, நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பாசிட்டிவாக சொல்லிவிட்டு இதை என்ன பண்ணுங்கனாக்கா வீட்டோட உள்பக்கமாக பார்த்து ஊதி விட்ருங்க. ஸோ உப்பும் இருக்குது, இதில் இதுவும் இருக்குது, தடையும் நீங்கிடும், உங்களுக்கு வந்து பணத்தை அட்ராக்ஷனும் பண்ணிடும். இது ரொம்ப நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். உங்கள் வீட்டில் வந்து யாராவது கஷ்டப்படுறவங்க இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ அவங்களுக்கு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு அவங்க அந்த இதுலேருந்து வெளியில் வரட்டும். இதோட வந்து உங்களுக்கு ஆன்மீக பொருட்கள் ஏதாவது சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருள் வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு பேர், ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னென்னு அனுப்புங்க. HERBAL PRODUCTS வேணும்னாலும் நீங்கள் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல சூட்டபுளாக இருக்கும். சில பேருக்கு லேட்டாகும், அதுக்காக பயப்பட வேண்டாம். சில பேருக்கு வந்து ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிடும். ஆனால் உங்களை சுற்றி வந்து ஒரு ஸ்திரமான ஒரு இது க்ரியேட் ஆகிடும் உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி. அதனால் ஒரு தடவை வந்து உங்களுக்கு இதெல்லாம் பண்ணி நல்லா வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் உங்களை அசைக்கவே முடியாது. நன்றி, வணக்கம்.